ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா நம்ம அனலைஸ் பண்ண ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட மல்லிகை தோட்டத்தில் நம்ம ஓடு பயிராக கத்திரி செடி நடவு செஞ்சிருந்தோம். இந்த கத்திரி செடி நடவு செஞ்சு கிட்டத்தட்ட 2 மாத காலம் ஆயிடுச்சு. அண்ட் நம்ம எதுக்கு கத்திரி பயிர் நடவு செஞ்சிருந்தோம் அப்படின்னா, கத்திரி பயிருக்கும் மல்லிகை பயிருக்கும் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லிகள் வந்து ஒன்றாக தான் அமையும். அது எதுக்கு அப்படின்னா, இப்போ கத்திரி பயிருக்கு காய்ப்புழு தாக்குதல் ஏற்படும், தண்டுப்புழு தாக்குதல் ஏற்படும். அதே மாதிரி மல்லிகை செடிக்கு மொட்டுப்புழு தாக்குதல் ஏற்படும். இந்த மாதிரியான புழு தாக்குதலுக்கு நம்ம ஒரே மருந்துகள் தான் பயன்படுத்துவோம். அதே நேரத்தில் கத்திரி செடிக்கும் மல்லிகை செடிக்கும் ஏற்படக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலுமே வெள்ளை ஈக்கள், வால்பேன் போன்ற ஒரே மாதிரியான சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் தான் ஏற்படும். அதே நேரத்தில் பேன் தாக்குதல்னு பார்க்கும்போதும் மல்லிகை செடிக்கும் கத்திரி செடிக்கும் செம்பேன் தாக்குதல் வந்து இயல்பாகவே ஏற்படும். ஸோ இந்த பெஸ்ட்டு டிசீஸ் எல்லாமே காமனாக இருக்கக்கூடிய கிராப்பை நம்ம இன்டர் கிராப்பாக நடவு செஞ்சோம் அப்படின்னா, ஊடு பயிராக நடவு செஞ்சோம் அப்படின்னா, நம்ம பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து ரெண்டுத்துக்குமே சேர்த்தே ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஊடு பயிராக கத்திரி செடி நடவு செஞ்சிருந்தோம். அண்ட் நம்ம கத்திரி செடி நடவு செய்யும் போதே நம்மளோட மல்லிகை செடியில் ஓரிரு செடிகளில் ஓரிரு செம்பேன் தாக்குதல் வந்து ஏற்பட்டுருந்துச்சி. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ வந்து செம்பேன் வந்து அதிக அளவில் பரவிடுச்சு மல்லிகை செடியில். நம்ம வந்து மழைக்காலம் அப்படிங்கிறதுனால செம்பேனுக்கான மருந்துகள் வந்து பயன்படுத்தாமல் வச்சுருந்தோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கத்திரி செடியை பொறுத்தவரை கத்திரி செடி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு, ஒரு பிஞ்சுகளும் பிடிக்க ஆரம்பிச்சிருந்துருக்கு. ஆனாலும் கூட கத்திரி செடியில் இந்த செம்பேன் வந்து பரவலை. அது எதனால் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 3 ரீசன் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக நம்ம கத்திரி செடியை வந்து தனியாக நடவு செஞ்சுருந்துருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் கத்திரி செடியில் எப்போ வந்து செம்பேன் தாக்குதல் ஏற்படும் அப்படின்னா, குறைஞ்சது 2 மாத காலத்திற்கு மேலானதுக்கு பிறகு செடி வந்து நல்ல பெரிய செடியாக வளர்ந்து கொப்புகள் மண்ணில் தட்டி காய் கிடக்கக்கூடிய சூழலில் தான் செம்பேன் தாக்குதல் ஏற்பட ஆரம்பிக்கும். அது மழைக்காலமாகவோ வெயில் காலமாகவோ இருந்துச்சாலும் சரி. ஆனால் இதுவே அதிக அளவு செம்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய கத்திரி செடி இருக்கக்கூடிய நிலத்திற்கு பக்கத்திலேயே புதிதாக கத்திரி செடி நம்ம நடவு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த செடிகளெல்லாம் துளிர்க்கக்கூடிய சூழல்லையே செம்மண் வந்து ஏற்கனவே பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய செடிகள்லேருந்து புதிய செடிகளுக்கு பரவும். ஸோ இது வந்து ஒரு ரீசன். அண்ட் செகண்ட் ரீசன் என்னென்னா, இப்போ கத்திரி செடியும் மல்லிகை செடியும் கம்பேர் பண்ணும்போது கத்திரி செடியை பொறுத்தவரை கத்திரி செடியோட இலையை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து இலைகளில் சிறிய சிறிய முடிகள் போன்று நிறைய இருக்கும். அதாவது லீஃப் ஹேர்ஸ்ன்னு சொல்லுவோம், அதை இலை முடி அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நன்றாக வளர்ந்த கத்திரி செடியோட இலையை பார்த்தீங்கன்னா தெரியும். இலைக்கு மேல் புறமும் அடிப்புறமும் அதிக அளவு லீஃப் ஹேர்ஸ், அதாவது இலை முடி வந்து காணப்படும். இந்த இலை முடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற செடியிலேருந்து செம்மேன் தாக்குதல் ஏற்படும் போது அது சுலபமாக சாறு உரிகிறதுக்கான ஒரு கம்ஃபர்டபுள் பிளேஸ் வந்து அதுக்கு கிடைக்காது. ஸோ கத்திரி செடியில் இப்படி இருக்கக்கூடிய சூழலில் மல்லிகை செடியை பொறுத்தவரை மல்லிகை செடியில் இந்த மாதிரி இலை முடி வந்து அதிக அளவில் காணப்படாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பொதுவாகவே மல்லிகை செடியில் இலைக்கு மேல்புறம் வந்து பெரிதளவில் எந்த ஒரு இலை முடியும் தென்படாது. ஆனால் இலைக்கு அடிப்புறம் வந்து ரொம்பவே மைன்யூட்டாக இருக்கும். அது வந்து நம்ம கண்ணுக்கு பார்த்தோம்னா தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மைன்யூட்டான லீஃபர்ஸ் வந்து செம்மீனை பாதிக்காது.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கத்திரி செடியாக மல்லிகை செடியாக செம்மேன் தாக்குதல் சுலபமாக ஏற்படுறது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மல்லிகை செடியில் தான் ஏற்படும். ஸோ நமக்கு ஆல்ரெடி இப்போ மல்லிகை செடியில் தான் பரவிட்டுருக்கு. அண்டு கத்திரி செடிக்கு எப்போ பரவும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மல்லிகை செடியில் பரவிட்டு இருக்கக்கூடிய செம்மேன் தாக்குதலை வந்து கட்டுப்படுத்தாமல் இன்னுமே சிவியர் ஆக்கி மல்லிகை செடி ஃபுல்லாகவே செம்மேனால் பாதிக்கும் அளவுக்கு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இந்த செம்மேன் தாக்குதல் வந்து நாளடைவில் கத்திரி செடிக்கும் பரவும். அப்படி இல்லை நம்ம இனிமேல் செம்மேனை அழிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் செம்மேன் வந்து பரவாமல் அப்படியே அழிஞ்சிரும். அண்ட் மூணாவது ரீசன் வந்து டெம்பரேச்சர். டெம்பரேச்சர்னு பார்க்கும்போது நமக்கு மல்லிகை செடியில் செம்மேன் பரவ ஆரம்பித்த சூழலில் வந்து அதிக அளவு வெப்பம் பதிவாகிட்டு இருந்து குறைந்தபட்சம் 35 டிகிரிக்கு மேலே தான் பதிவாகிட்டு இருந்துச்சு. அதிகபட்சமாக 39 டிகிரி வரை கூட பதிவாச்சு. ஆனால் இப்போ கத்திரி செடின்னு பார்க்கும்போது கத்திரி செடி நடவு செஞ்சதுலேருந்தே மேக்ஸிமமாக பதிவான வெப்பம்னாலே 33 டிகிரி செல்சியஸ் தான். அதாவது மழைக்காலமும் குளிரும் சேர்ந்து இருக்கக்கூடிய சூழல் தான் இப்போ நிலவிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் சுலபமாக செம்மேன் தாக்குதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்து கத்திரி செடிக்கு கிடையாது. ஸோ அதனால் இன்னுமே மல்லிகை செடியிலேருந்து செம்மேன் வந்து கத்திரி செடிக்கு பரவலை. இதுவே வெயில் காலம் வர பட்சத்துலேயும் கத்திரி செடி இன்னும் முதிர்ச்சி அடைந்த சூழலுக்கு வளரும் போதும் செம்மேன் வந்து சுலபமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணாத பட்சத்தில் மல்லிகை செடியிலேருந்து கத்திரி செடிக்கு பரவும். ஸோ இந்த 3 ரீசன்ஸால் தான் நமக்கு வந்து இன்னுமே மல்லிகை செடியில் மட்டும் செம்மேன் பரவிட்டுருக்கு, கத்திரி செடிக்கு ஏற்படலை. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க.